Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு வார காலமாக வியட்நாம் சுற்றுப்பயணத்திலே உலகத் தமிழர் மாநாட்டுக்கு சென்றிருந்த காரணத்தினால நான் உங்களோடு தொடர்பு கொள்ள முடியவில்லை. இந்த ஒரு வார காலம் வியட்நாமில் பல விஷயங்களை நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உலக வரலாற்று புத்தகத்திலே பார்க்கிற பொழுது வியட்நாம் ஒரு வறுமையான நாடு என்றுதான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் வியட்நாமுடைய டனாங் நகரிலே நான் தரையிறங்கிய பொழுது அந்த மிகப்பெரிய விமான நிலையத்தில் ஒரு காவலரையோ அல்லது ஒரு மத்திய பாதுகாப்பு படையினரையோ ஒருவரை கூட பார்க்க முடியவில்லை. காரணம், இமிகிரேஷன் தான் அதிகாரம் மிக்கது. அழகான இளமையான ஆண்களும் பெண்களும் இமிகிரேஷன் அதிகாரிகளாக வெள்ளை வெள்ளையர் என்று பள்ளி சென்று அவர்கள் அங்கே வேலை பார்க்கிறார்கள். ஆனால் விமான நிலையத்தை விட்டு வெளியேறிய பொழுது அங்கே நாம் பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய விஷயங்களெல்லாம் அதிசயத்துக்கு மேல் அதிசயமாக இருக்கிறது. அந்த அவ்வளவு பெரிய நகரை போக்குவரத்து காவலர்களை இல்லாமல் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொருத்தரும் நீங்கள் கட்டுப்பாடோடு வாகனத்தை செலுத்துகிறார்கள். நீங்கள் அதிகமாக இரண்டு சக்கர வாகனங்கள் தான், இரண்டு சக்கர வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்ட ஹோண்டா பைக் தான். 100 குறைந்தது 80 கிலோமீட்டர் கிடைக்குது. பெட்ரோல் 50 ரூபாய். பள்ளி கூட கார்களோ வேன்களோ அங்கு இல்லை. குழந்தைகளை பெற்றோர்கள் கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தில் விடுகிறார்கள், பிறகு அழைத்து செல்லுகிறார்கள். பள்ளிக்கூட வேன் இல்லை, பள்ளிக்கூட பஸ் இல்லை. கல்வி இலவசம், மருத்துவக் கல்லூரி இலவசம், டாக்டரேட் வரை படிக்கலாம், அந்த மொழியிலே படித்துக் கொள்ளுங்கள். அதே போல அவர்களுக்கு விவசாய நிலம் இந்தியாவை விட பல மடங்கு அதிகம், 5 மடங்கு இந்தியாவை விட அதிகம். இதை விட பெரிய அதிசயம், இதை தமிழ் மன்னன் மாறவர்மன் ஆண்டிருக்கிறான். அங்கே சிவன் சிலை பார்க்க முடிகிறது, முருகனுடைய சிலை பார்க்க முடிகிறது, பார்வதி பரமசிவன் அத்தனை பேருடைய சிலையும் இருக்கிறது. அதற்கு பிறகுதான் புத்த மதம் அங்கு சென்று இருக்கிறது. புத்த மதமும் தமிழர் மதம்தான். பள்ளிவாசல் இல்லை, தேவாலயங்கள் இல்லை, இந்து கோயில்கள் இல்லை. ஏன் கோயில்கள் இல்லை என்று கேட்டால் அவர்கள் சொல், இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த மக்கள் மிக இளமையாக இருப்பதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், அவர்கள் உணவில கடல் உணவு இல்லாமல் அவர்கள் உணவை தொடுவதே இல்லை. அதே போன்று பன்றி இறைச்சி, மாட்டு இறைச்சி, வாத்து இறைச்சி இல்லாமல் அவர்களால் உணவு உண்ணுவதே இல்லை இவர்கள். 20 வயது இளைஞனும் அப்படித்தான் இருக்கிறான், 70 வயது முதியவனும் அப்படித்தான் இருக்கிறான். ஒரே உடல்வாகவை கொண்டவனாக இருக்கிறான். ஆண்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள், பெண்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு அரசு என்கின்ற ஒரு அமைப்பே இல்லை, தேர்தல் இல்லை, வட்ட செயலாளர் வண்டுமுருகன் இல்லை, ஒன்றிய நகர அரசியல்வாதிகளை பார்க்கவே முடிவதில்லை. எங்கு திரும்பினாலும் அந்த கம்யூனிஸ்ட் கொடி பறந்து கொண்டு இருக்கிறது. ஹோசிமின் படம் இருக்கிறது. இதோ இதுதான் கம்யூனிஸ்ட் கொடி, ஹோசிமின் அணிந்த தொப்பி, மூங்கிலே கூடை செய்து வைத்திருக்கிறார். காரணம், எப்பொழுது வேணுமானாலும் மழை வரலாம், அதனால் மழை தலை நனைந்து விடக்கூடாது என்பதற்காக ஒரு பாதுகாப்பு. இப்படிப்பட்ட ஒரு நாடு. ஆண் இருக்கிறார், பெண் இருக்கிறார், பாலினமே அங்கு இல்லை. திருநங்கைகள் என்ற ஒரு காரணம் அவர்களே இல்லாமல் போனது காரணம் அந்த உணவு சத்தான உணவு. அரசு அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து வைத்திருக்கிறது. நிலம் இல்லாத விவசாயே இல்லை. மீண்டும் நிலம் வேண்டும். என்னுடைய குடும்பத்திலே ஒருவர் விவசாயம் செய்ய ஆசைப்படுகிறார். எந்த நிலம்? 5 ஏக்கர் எடுத்துக்கொள். எத்தனை விவசாயம் செய்ய போகிறாய்? நான் முந்திரி விதைக்கப் போகிறேன், எடுத்துக்கொள். 50% மானியம். இப்படி அரசு நிலங்கள் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. விவசாயம் செய்யவில்லையா, வேறொருவரிடம் ஒப்படைத்து விடுறது நிலத்தை. நீதிமன்றங்களுக்கு வேலை இல்லை, வழக்கறிஞர்களுக்கு வேலை இல்லை. ஆனால் நாடு சுபிட்சமாக இருக்கிறது, வளமையாக இருக்கிறார்கள். வீட்டுக்கு ஒரு 2 சக்கர வாகனம் இருக்கிறது. அந்த வாகனத்தை பகுதி நேரத்தில் அதை நீ டாக்ஸியாக பயன்படுத்தி கொள்ளலாம். வெளிநாட்டு கார்களே அத்தனையும் சொந்த உபயோகத்துக்கு தனியார் மட்டும் பயன்படுத்துகிறான். அரசு பேருந்தே இல்லை. அரசு நடத்தக்கூடிய எந்த போக்குவரத்து சாதனமும் இல்லை. அத்தனையும் ஒவ்வொரு மனிதர்களும் பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள். வெளியே ஊர்களுக்கு போக வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் சொந்த வாகனத்திலே பயணிக்கிறார்கள். அத்தனை பேரும் சொந்த வாகனம் வச்சிருக்கான். 50 ரூபா தான் பெட்ரோல். இப்படி ஒரு சுபிட்சமான நாடாக பார்க்க முடிகிறது. மது விலை குறைந்து விற்கப்படுகிறது. ஆனால் மது குடிப்பவர் அத்தனை பேரும் வெளிநாட்டுக்காரன் தான். இப்படி அந்த மொழியை தவிர, வியட்நாம் மொழியை தவிர வேறு மொழியே அவர்களுக்கு தெரியவில்லை. தேவையில்லை எங்களுக்கு அந்த மொழி. அமெரிக்கா மீது இன்னும் கோபமாக இருக்கிறார். அமெரிக்க டாலர்களை கடை வீதிகளை வாங்குவதில்லை. அமெரிக்க டாலர்களை நீ விமான நிலையத்தில் அல்லது மணி சேஞ்சர் போன்ற இடங்களிலே மாற்றிக்கொள், அதன் பிறகுதான் அமெரிக்க டாலர்கள் எங்களுக்கு வேண்டும். இன்னும் அந்த கோபத்தில் இருக்கிறார். கம்யூனிசத்தினுடைய பாதிப்பு இன்னும் முழுமையாக பார்க்க முடிகிறது.
3 நேரமும் அவர்கள் இறைச்சியை விரும்பி உண்கிறார்கள். கடல் உணவு அந்த நாட்டு மக்களுக்கு தாராளமாக பகிர்ந்தளிக்கப்படுகிறது. தனியார் தனி நபர் மீனவராக இருக்கிறான். அந்த அவர்களுடைய வாழ்வாதாரம் ஒன்று விவசாயம், இன்னொன்று மீனவர்கள். இரண்டும் தான் அவர்களுக்கு வாழ்வாதாரம். தனி மனிதன் வாழ்வதற்கான அடிப்படை அந்த பொருளாதாரம் ஐரோப்பா நாடுகளைப் போல வளமையாக்கப்பட்டிருக்கு. இப்படியான ஒரு நாடு. அந்த நாட்டிலே சண்டை சச்சரவு, ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம் தேவையே இல்லை. மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் இலவசமாக்கப்பட்டிருக்கிறது. Income tax, sale tax, GST இது போன்ற எந்த பொருளும் இல்லை. பொருளை இந்த 10% லாபத்துக்கு விற்க வேண்டும் என்று கொண்டு பொருளை கொடுக்கிறார்கள், அவர்கள் விற்கிறார்கள். இதுதான் என்ன விலைக்கு விற்க வேண்டும் என்பதை அவர்களே முடிவு செய்து விடுகிறார்கள். பதுக்கல் இல்லை, கள்ளக்கடத்தல் இல்லை, எல்லா பொருளும் மிக தாராளமாக மிக எளிமையாக கிடைக்கிறது. ஆனால் அந்த நாட்டினுடைய பணத்தை லட்சக்கணக்காக மாற்றி வைத்திருக்கிறார். நம்ம ஊர் 1000 ரூபாய், அங்கு 2.5 லட்சம் ரூபாய். நம்ம ஊர் 1000 ரூபாய் 2.5 லட்சம் ரூபாய். இது 50,000 ரூபாய். இந்த 50,000 ரூபாய், 50,000 மதிப்பு நம்ம ஊர் 300 ரூபாய். நம்ம ஊர் 300 ரூபாய் 50,000. நம்ம ஊர் 1 ரூபாய் 333 ரூபாய். ஏன்? கள்ள மார்க்கெட்டில் கள்ளச்சந்தைக்காரன் பணத்தை பதுக்கி விடக்கூடாது. நம்மால் 5 கோடி ரூபாயை சாதாரண ஒரு கார்த்திக்கில் அடுக்கிட்டு போயிடுவான். இவன் 5 கோடி ரூபாய்க்கு ஒரு லாரியில் ஏற்றணும். 5 கோடி ரூபாய் ஒரு லாரியில் ஏற்றிட்டு போனோம். அப்போது கள்ள மார்க்கெட், கள்ளச்சந்தை. ஜப்பான் இதை பின்பற்றி தான் வச்சுருக்கான். கள்ளச்சந்தை, கள்ள மார்க்கெட், கள்ளப்பணம் வச்சிருக்கிறவன் அப்படி ஒரு நபர்களே இல்லை. செய்தித்தாள்களில் பார்த்தால் அந்த நாட்டினுடைய அரசியல், வேளாண்மை, விவசாயம் பற்றி செய்தி இருக்கிறத தவிர நீங்கள் நம்ம ஊரில் கிரைம்னு வருது. திரைப்படங்களை வருடங்களுக்கு ஒரு முறை இரு முறை எடுக்கப்படுகிற திரைப்படங்கள் தான் இருக்குது. இங்கே கோடம்பாக்கத்தில் ஒரு நாளைக்கு 5 படம், 360 நாளைக்கு 1500 படம். ஒரு ஈழத்தமிழர் பேசுகிறார், எங்களை நம்பித்தாயா தமிழ் திரைப்படங்கள் உலகமே இருக்குது. ஏன்? நாங்கள் தான் வெளிநாடுகளில் பார்க்குறோம். எங்கள் நாட்டிலேருந்து வந்ததான் நீங்கள் சுபாஸ்கரை படம் எடுக்கிறார். அது போன்ற வியட்நாமில் எந்த திரைப்பட ஆளுமைகளுமே அங்கே இல்லை. ஒரே தலைவர் ஹோசிமின். 25 ஆண்டு காலம் அமெரிக்காவை புறமுதுகிட்டு ஓட விட்ட ஹோசிமின். ஒரு வியட்நாம் என்னை பார்த்து கேட்ட கேள்விக்கு என்னால் இன்று வரை பதில் சொல்ல முடியவில்லை. அமெரிக்க இராணுவத்துக்கோ அமெரிக்க அரசுக்கோ நாங்கள் எந்த வேலையாலே நாங்கள் வேலைக்கே போகவில்லை. இந்த வியட்நாமியனோ அமெரிக்க அரசுக்கோ அமெரிக்காவினுடைய இராணுவத்திற்கோ நாங்கள் வேலை செய்யவில்லை. ஆனால் பிரிட்டிஷ் இராணுவத்திற்கு பாதி படை வீரர்கள் உங்கள் நாட்டை சேர்ந்தவன் தான்.
பதிலே சொல்ல முடியவில்லை. ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவை எதிர்த்தோம். 25 ஆண்டு காலத்தில் நாங்கள் அவனை ஓடவிட்டோம். நீங்கள் 300 ஆண்டு கால அடிமையாக இருந்திருக்கிறீர்கள் ஆங்கிலேயனுக்கு. காரணம், ஆங்கிலேய படை என்பது உங்களால் அமைக்கப்பட்ட படை. நாங்கள் 25 வருஷத்துல அமெரிக்காவை வெளியேற்றினோம். உங்களால் 300 ஆண்டு காலம் உங்களால் வெளியேற்ற முடியவில்லை. நீங்கள் அடிமைகள், உணர்ச்சியற்றவர்கள், போராட முடியாதவர்கள். நாங்கள் அமெரிக்காவுக்கு உளவு சொல்லக்கூடிய, அமெரிக்காவுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய, அமெரிக்காவுடன் சம்பளம் பெறக்கூடிய அதிகாரிகளோ எங்கள் நாட்டில் யாரையும் பார்க்க முடியாது. ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவை இன்று வரை ஏற்றுக் கொண்டிருக்கிறோம். அமெரிக்கா பாஸ்போர்ட் உலகத்தில் எந்த நாடு வேண்டாமலும் சென்று விட்டு வரலாம். ஆனால் எங்கள் நாட்டுக்குள்ளே அமெரிக்காக்காரன் மற்ற நாட்டுக்காரனைப் போல வரிசையில் நின்று தான் உள்ளே வர வேண்டும். காரணம், நாங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எந்த மதிப்பை கொடுக்கிறோமோ அதே போன்ற மதிப்பைத்தான் அமெரிக்காவுக்கும் கொடுக்கிறோம். அமெரிக்கா எல்லா நாட்டிலையும் வரிசையில் நிற்க மாட்டான், பாஸ்போர்ட்டை காமிச்சிட்டு போயிட்டே இருப்பான். அவனுக்கு இப்படி சிறப்பு சலுகை. ஆனால் எங்கள் நாட்டில் எல்லா நாட்டு குடிமக்களும் நிற்கக்கூடிய வரிசையில் அமெரிக்காவும் நிற்க வேண்டும். நாங்கள் நிறுத்தி வைத்திருக்கிறோம். எங்களுடைய விமான நிலையத்தில் காவல்துறையோ மத்திய தொழில் பாதுகாப்பு படையோ துப்பாக்கி ஏந்தி யாருமே இல்லை, ஒருத்தரையும் பார்க்க முடியவில்லை. இதுதான் அந்த நாட்டினுடைய சிறப்பு. அதை விட இன்னும் சிறப்பு என்னவென்றால், வியட்நாம் மக்கள் அத்தனை பேருக்கும் ஒரே வகையான உடை தயாரிக்கப்படுகிறது. ஆடை நிறுவனங்களுக்கு உத்தரவு. நம்ம ஆளுக்கு 100 ரூபாய்க்கு டிஷர்ட் கிடைக்கும், 100 ரூபாய்க்கு பேண்ட்டு கிடைக்கும். நடுத்தர வர்க்கம் 500 ரூபாய்க்கு போடுவான். மேட்டுக்குடி நீங்கள் 2500 ரூபாய்க்கு டிஷர்ட் போடுவான். கொரக்டைல் சர்வதேச நிறுவனத்தை போடுவான். 2000 ரூபாய்க்கு டிஷர்ட் போடுறவன் மேட்டுக்குடி. ரெண்டாவது நடுத்தரத்தை சேர்ந்தவன் 500 ரூபாய்க்கு டிஷர்ட் போடுவான். கீழே இருக்கிறவன் விலை சீப்பாக எங்கே கிடைக்கும் 100 ரூபாய்க்கு வாங்கி போடுவான். இது போன்ற எந்த காட்சிகளும் அங்கு இல்லை. ஒரே குடிதான், அத்தனை பேருக்கும் அதே சலுகைகள் தான். மேட்டுக்குடியாக இருந்தாலும் சரி, நடுத்தர வர்க்கமாக இருந்தாலும் சரி, அடித்தட்டு மக்களாக இருந்தாலும் சாதி இல்லை, சமூக நீதி இல்லை, சமூக நீதி போராட வேண்டியதில்லை, கோர்ட்டுக்கு போக வேண்டியதில்லை, இடஒதுக்கீடு தேவையில்லை. அத்தனை பேருக்கும் ஒரே ரூல் தான். அத்தனை பேருக்கும் ஒரே ரூல்ஸ். விவசாயம் செய்து கோடிக்கணக்காக பணம் வச்சிருக்கிறியா, நீ உல்லாசமாக வாழ்ந்து கொள்வதற்கு ஆடம்பரமாக வீடு கட்டுகிறியா, அந்த வீட்டினுடைய வரைபடத்தை என்னிடம் கொடு. மண் எங்கே போடுவா, கல் எங்கே போடுவா, யாருக்கு இடையூறு இல்லாமல் அரசே கட்டி கொடுக்கிறது. பல வெளிநாட்டுக்காரர்களை நாங்கள் பார்க்க முடிந்த அபூர்வமாக 300% வரி. விவசாயம் செய்ய நிறைய பணம் வச்சிருக்கிறியா, ரைட், நீ வாங்கிக்க, 300% அரசுக்கு வரி கொடுத்துரு. இப்படியாக வசதி படைத்தவனுக்கும் உச்சபட்சமாக இருப்பவனுக்குமான சலுகை கொடுக்கப்படுகிறது. ஆனால் அடித்தட்டு மக்கள், நடுத்தர வர்க்கம், அதாவது இந்தியாவில் இருப்பதைப் போல லோ கிளாஸ் தலித் மக்கள், middle class, upper middle class, high class, இப்படி எதுவுமே இல்லை. எல்லாரும் ஒரே நடுத்தரம், மேட்டுக்குடி, கீழ்க்குடி, இந்த இது போன்ற இல்லாமல் அத்தனை பேரும் ஒரே கிளாஸ் பீப்புள். அதுதான் வியட்நாம். இந்தியாவை விட 3 மடங்கு பெரிய நிலப்பரப்பு, வளமான பூமி, எங்கு பார்த்தாலும் ஆறு ஓடிக்கொண்டே இருக்கிறது, ஏரி நிறைந்து கொண்டே இருக்கிறது, தேக்கமாக இருக்கிறது. வளமான மண், எதை போட்டாலும் விளைகிறது. முந்திரி உலகத்திலே சீப்பான மார்க்கெட், மிளகு சீப்பான மார்க்கெட், கோஸ், அரிசி, இப்படி அந்த சுயசார்பு பொருளாதாரம் தன்னிறைவோடு நிற்கிறது. அதாவது அத்தனை வளங்களும் குவிந்து கிடக்கிறது. அதனால் அந்த மக்களுக்கு வறுமையினுடைய சாயலே இல்லாமல் அந்த 10 கோடி மக்கள் அரசால் பாதுகாக்கப்படுகிறார்கள். கல்வி இலவசம், மருத்துவம் இலவசம். இங்கே கிடைக்கக்கூடிய, இந்தியாவில் கிடைக்கக்கூடிய அத்தனை காஸ்ட்லி, அதாவது விலை மதிப்பற்ற பொருட்கள் அங்கே அத்தனையுமே அரசே இலவசமாக கொடுக்கிறது. அரசுக்கு செலவே வைக்கிறது இல்லை. அரசுக்கு செலவுன்னா மக்கள்கிட்ட சுரண்டணும். மக்களிடம் சுரண்டாமல் அரசே இந்தியாவில் இருக்கக்கூடிய 100% அதிகாரிகள் அங்கே 10% அதிகாரிகள் தான் இருக்கான். வெளிநாட்டுக்காரன் தவறு செய்தால் விமான நிலையத்திலிருந்து வெளியேற்றப்படுவான். உள்ளூர்காரன் தவறு செய்தால் நேராக சிறைக்கு அனுப்பப்படுவான். இதுதான் சட்டம். வழக்கறிஞர்கள் அரசு கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பியவனை அவனுக்காக வழக்கு பேசினால் அந்த வழக்கறிஞரும் வெளிநாட்டுக்கு அனுப்பப்படுவார். அரசே குற்றம் என்று முடிவு செய்த பிறகு அது குற்றம் இல்லை என்று நிரூபிக்கக்கூடிய எந்த சட்டமும் அங்கு இல்லை. நீதிமன்றங்கள் இயங்குகிறது. நீதிமன்றங்களுக்கு அங்கு வேலையே இல்லை, வழக்குகளுக்கு வேலையே இல்லை. நிலம் யாருக்கு வேண்டும்? அரசிடம் 5 ஏக்கர் நிலம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தால் எதை விவசாயம் செய்ய போகிறாயோ அந்த 5 ஏக்கர் நீயே எடுத்துக்கொள் என்று பட்டா சிட்டா அடங்கலை எல்லாம் அரசே கொடுத்துருது. விவசாயம் செய்யணும். இப்படியான ஒரு வலிமையான நாடு. ஒரே தலைவர் ஹோசிமின், ஒரே கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த ஆட்சி நடக்கக்கூடிய நாடுகளை வாய்ப்பு இருந்தால் சென்று விட்டு வாருங்கள். அதை தமிழர் ஆண்டு இருக்கிறான் என்பதுதான் சிறப்பு வரலாறு. அந்த நகரில் தான் டனாங் நகரிலே உலகத் தமிழர் மாநாடு, உலகத்தில் வந்திருக்கிற 50 நாடுகளைச் சேர்ந்தவர்களெல்லாம் சந்தித்து தமிழ் மொழியை எப்படி மீட்டெடுப்பது என்பது நீங்கள் வியட்நாமில் போகிற திட்டமிடுகிறக்கூடிய நிலைமையில் தான் தமிழ் இருக்கிறது, தமிழர்கள் இருக்கிறார்கள், தமிழ் மொழி இருக்கிறது. இதை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உலகத் தமிழர்களிடம் அதிகமாக இருக்கிறது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இந்திய தமிழரிடம் இருக்கிறது என்று இவர்கள் நினைக்கிறார்கள். ஆக மொத்தம் தமிழ் மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் உலகத் தமிழர்களுடைய அத்தனை பேருடைய கோரிக்கையாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.